ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி பனிரெண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌரி சங்கர் குளித்து விட்டு வரும்போது சாதனா அழகான நீல நிற பட்டு சேலை உடுத்தி புன்னகையுடன் நிற்பதை கண்டான். அவன் இதழ்களும் புன்னகையில் விரிந்தன. Thank you, இதை நான் எதிர்பார்த்தேன் அவன் குறும்பாக கூற. எதிர்பார்த்தீங்களா? ஒருவேளை நான் ரெடியாகாம இருந்திருந்தா கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பேன். அவனது அந்த வார்த்தை அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவன் அவள் மீது வைத்திருக்கும் பாசத்தை அப்பட்டமாக உணர்த்தும் வார்த்தை அல்லவா? பிடிக்காமல் போகுமா என்ன? அவனும் சில நிமிடங்களில் தயாராகிவிட இருவரும் கிளம்பிவிட்டனர். அந்த விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள டாக்டர் சாந்தி பிரியா மட்டுமல்ல, சாதனாவின் ஒன்றிரண்டு தோழிகளும் வந்திருந்தனர். சாதனாவை கண்டதும் அவளது தோழிகள் அவளை இழுத்துச் செல்ல தன் நண்பர்களோடு சென்று இணைந்து கொண்டான் கௌரி. தோழிகளோடு பேசிக் கொண்டிருக்கும் சாதனாவையே பார்த்தபடி ஒரு ஓரமாக நின்றிருந்தார் டாக்டர் சாந்தி பிரியா. எப்போதோ அவளது கவனம் டாக்டர் சாந்தி பிரியா மீது திரும்ப கண்ணசைத்து தன் அருகில் அவர் அழைக்க வருகிறேன் என்று அவளும் கண்ஜாடை செய்தாள். சிறிது நேரம் தன் தோழிகளோடு பேசிவிட்டு இப்ப வரேண்டி என்று கூறிவிட்டு டாக்டர் சாந்தி பிரியாவின் அருகில் வந்தாள். நண்பர்களோடு நின்று பேசிக் கொண்டிருந்த கௌரி சங்கரின் செல்லுக்கு ஒரு அழைப்பு. செல்லை எடுத்து பார்த்தான். சாதனாவின் அப்பா தான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்க சார் என்றான். மாமனாரா கூப்பிடுறேன்பா. சாரி அங்கிள், சொல்லுங்க. நான் சாதனாவுக்கு ஒரு அஞ்சாறு முறை கால் பண்ணிட்டேன். அவ போனை எடுத்து பேசவே இல்லை. நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னா பிளீஸ் சாதனா கிட்ட சொல்லி என்னை கொஞ்சம் கூப்பிட சொல்லுங்க. அங்கிள், நாங்க ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கோம். என் ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன். சாதனா இங்க பக்கத்துல தான் நிக்கிறா. நான் அவகிட்ட உங்களுக்கு கூப்பிட சொல்றேன். Thanks பா. அழைப்பை துண்டித்தவன் சாதனாவை நோக்கி வந்தான். டாக்டர் சாந்தி பிரியாவும் சாதனாவும் அந்த புல்வெளியில் எதிரெதிரே நின்று பேசிக் கொண்டிருக்க அவர்களை நெருங்கியவனின் செவிகளில் டாக்டர் சாந்தி பிரியாவின் குரல் கணீர் என்று வந்து விழுந்தது. நீ கர்ப்பமா இல்லைன்னு எப்போ மிஸ்டர் கௌரி சங்கர் கிட்ட சொல்ல போற சாதனா? அவன் கால்கள் அப்படியே அந்த புல்வெளியில் உறைந்து போனது. டாக்டர், பயமா இருக்கு. பொய் சொல்லி அவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்னு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியல. ரொம்ப கோபக்காரரா வேற இருக்காரு. எங்க அப்பா அசிஸ்டன்ட் கமிஷனர் தான், ஆனா அவர் ரொம்ப சாஃப்ட். இவரு சப் இன்ஸ்பெக்டர் தான், ஆனா கோபத்துல எங்க அப்பாவுக்கு மேல. அதுக்காக இந்த நாடகத்தை தொடர போறியா? அது சரிப்பட்டு வராது. உனக்கு சொல்ல பயமா இருந்தா கௌரி சங்கர் நம்பரை கொடு. நானே கால் பண்ணி அவர்கிட்ட பக்குவமா பேசி விஷயத்தை அவருக்கு புரிய வைக்கிறேன். ஐயோ டாக்டர், அது வேண்டாம். நீங்க பேசி அவர் தெரிஞ்சுக்கிறத விட நானே அவர்கிட்ட சொல்லிடுறேன், அதுதான் நல்லது. ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நேரம் பார்த்து அவர்கிட்ட உண்மையை சொல்றேன். சீக்கிரமா சொல்லிடு சாதனா.
இல்லாத குழந்தை மேல அவர் உயிரா இருக்காரு. நாளைக்கு அந்த குழந்தை இல்லைன்னு வரும்போது அவருடைய வேதனை ரொம்ப அதிகமா இருக்கும். குழந்தையை இழக்க விரும்பாம தான் அவர் உன்னை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதா சொல்றாரு. என் மேல நம்பிக்கை இல்லாம இல்ல. எனக்கும் அது புரியுது டாக்டர். குழந்தை மேல இருக்கிற பாசத்திலேயே அவர் என்ன ஒரு பூ மாதிரி தான் பாத்துக்கிறாரு. குழந்தைய இந்த அளவு நேசிக்கிறவரு அந்த குழந்தைய சுமக்கிற இல்ல இல்ல அந்த குழந்தைய சுமக்க போற உன்னை அதுக்கு மேலேயே நேசிப்பாரு. நீ தைரியமா அவர்கிட்ட உண்மையை சொல்லு. ஓகே டாக்டர், நான் சொல்றேன். சாந்தி, கிளம்பலாமா? சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த டாக்டர் சாந்தி பிரியாவின் கணவர் கேட்க, ஆ வரேங்க. அவர் அங்கிருந்து நகர அவர் முதுகின் பின்னால் நின்று கொண்டிருந்த கௌரி சங்கரை கண்டு நடுங்கினாள் சாதனா. அவன் விழிகளில் கோபம் அக்னியாக ஜொலிக்கிறது. அவள் காலிலிருந்து ஒரு நடுக்கம் உருவாகி உடல் முழுவதும் பரவியது. அவள் அருகில் வந்தவன், அங்கிள் போன் பண்ணாரு, உனக்கும் நிறைய தடவை கால் பண்ணாராம், நீ எடுத்து பேசலையாம், அவரை கூப்பிட சொன்னாரு என்று கூறிவிட்டு அப்படியே திரும்பி தன் நண்பர்களை நோக்கி நடந்தான். அவளது உயிரே போய்விட்டது. நடுங்கும் கரங்களோடு தன் சிறு ஹேண்ட்பேக்கிலிருந்து செல்லை எடுத்து பார்த்தாள். அவள் அப்பாவிடமிருந்து ஆறு மிஸ்டு கால்ஸ். திருப்பி அழைத்தாள். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றுக்கொண்டவர், என்னம்மா நான் எத்தனை தடவை கூப்பிட்டேன், எடுத்து பேசவே இல்லையே. அதுக்கு ஏன்பா அவருக்கு கூப்பிட்டீங்க? ஏம்மா என்னாச்சு? வசமா மாட்டிக்கிட்டேன். வசமா மாட்டிக்கிட்டியா? என்னாச்சு? அப்பாவிடமும் பொய்யல்லவா சொல்லி இருக்கிறாள். அப்பாவிடமும் கூற முடியாத நிலை. அவளிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போக, என்னம்மா ஏதும் பிரச்சனையா? இல்லப்பா, பிரச்சனை எதுவும் இல்ல. சரி, நீங்க பத்திரமா போய் சேர்ந்துட்டீங்களா? சேர்ந்துட்டேம்மா, நீ பேச்ச மாத்தாத, அங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லு. இல்லப்பா, பிரச்சனை எதுவும் இல்ல. இல்லையா? வசமா மாட்டிக்கிட்டேன்னு சொன்ன? சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு, ஆனா நான் அதை அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். நான் அப்புறம் உங்களுக்கு கூப்பிடுறேன்ப்பா. அழைப்பை துண்டித்து விட்டாள் சாதனா. ஆனால் அவர் மனம் மாறுமா என்ன? கௌரி சங்கரை அழைத்தார். ஹலோ அங்கிள், சொல்லுங்க. அவன் குரலில் மாற்றம் எதுவும் இல்லை. கௌரி, உங்களுக்கும் சாதனாவுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையா? இல்ல அங்கிள், ஏன் கேக்குறீங்க? அப்புறம் ஏன் சாதனா அப்படி சொன்னா? என்ன சொன்னா அங்கிள்? வசமா மாட்டிக்கிட்டேன்னு சொன்னா. என்னம்மா ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டா இல்லைன்னு சொல்றா. அங்க ஏதாவது பிரச்சனையா? அப்படி எதுவும் இல்ல அங்கிள். கௌரி, அவ ஏதும் தப்பு பண்ணி இருந்தா கூட எனக்காக அவளை மன்னிச்சிடுங்க பிளீஸ். கர்ப்பமா வேற இருக்கா. உங்களையும் என்னையும் அப்படி சொல்லிதான் ஏமாத்தி வச்சிருக்கா. அவன் முணுமுணுக்க, என்ன சொன்னீங்க? இல்ல, நீங்க தேவையில்லாம பயப்படுறீங்கன்னு சொன்னேன். இங்க எந்த பிரச்சனையும் இல்ல அங்கிள்.
ஓகே, நீங்க சொன்னா சரிதான். இப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. குட் நைட் பா. Good night uncle. அழைப்பை துண்டித்தவன் தன் நண்பர்களோடு சேர்ந்து அரட்டையை தொடர்ந்தான். இரவு ஒன்பது மணி வரை அந்த அரட்டை தொடர்ந்தது. சாதனா தன் தோழிகளோடு நின்று பேசிக் கொண்டிருந்தாலும் அவளது விழிகள் பயத்தோடு இடையிடையே கௌரி சங்கரை பார்த்தது. ஆனால் அவன் அவளை பொருட்படுத்தவே இல்லை. அவள் இருக்கும் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. நண்பர்களிடம் விடை பெற்றவன் அவள் முன்னால் வந்து நின்றான். போலாமா? ம், போலாம். அவளோடு தன் பைக்கின் அருகில் வந்தவன் பைக்கில் ஏறி அமர்ந்தான். அவளும் ஏறி அமர அந்த வீட்டிலிருந்து வெளியே வரும் வரை மிகவும் பொறுமையாக வந்தவன் தாறுமாறாக பைக்கை ஓட்ட ஆரம்பித்தான். வீட்டிலிருந்து இங்கு வரும்போது அவளை ஒரு பூ போன்று ஆட்டாமல் அசைக்காமல் கொண்டு வந்தவன் இப்போது மின்னலாக பாய்கிறான். பயந்து போனவள் இடையிடையே அவன் தோளை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். வீடு வந்து சேரும் வரை அவன் எதுவும் பேசவில்லை. பைக் வாசலில் வந்து நின்றதும் சாதனா இறங்கிக் கொண்டாள். பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே வந்தவன் அவன் அம்மா பாட்டியோடு சென்று அமர்ந்துவிட்ட சாதனாவை ஒரு முறை முறைத்து விட்டுதான் மாடிக்கு சென்றான். அவனது அந்த ஒரு பார்வையிலேயே அவள் பஸ்மமாகி போனாள். எப்படி மாடிக்கு செல்வாள்? அவனை எப்படி எதிர்கொள்வாள்? நடுங்கியபடியே அவள் அமர்ந்திருக்க, என்னம்மா ஃபங்க்ஷன்ல ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்ல சாப்பிடாம வந்தீங்களா? கௌரியின் அம்மா கேட்க, சாப்பிட்டோம் ஆண்டி. கௌரி மாடிக்கு போயிட்டாமா, நீ கவனிக்கலையா? இல்ல பார்த்தேன் ஆண்டி. அப்புறம் என்னம்மா நீ இங்கே உட்கார்ந்துருக்க? எப்பவாவதுதான் அவன் இப்படி வீட்டுல இருப்பான். போம்மா, போய் அவன் கூட இரு. இதற்கு மேலும் அவளால் அங்கு இருக்க முடியுமா என்ன? Okay aunty. எழுந்து மாடியை நோக்கி நடந்தாள். ஏனோ அவள் கால்களுக்கு டன் கணக்கில் பாரம் ஏறியது போன்று அது அசைய மறுத்தது. ஒவ்வொரு அடியையும் மிகவும் சிரமப்பட்டுதான் அவள் எடுத்து வைத்தாள். ஒரு வழியாக மாடிக்கு வந்துவிட்டாள். அறைக்கு வந்த கௌரி சங்கர் முதல் வேலையாக பீரோவை திறந்து ஃபைல்களை பரிசோதித்தான். இரண்டு ஃபைல்கள் காலியாக இருக்க கோபமாக அதை இரண்டையும் படுக்கையில் வீசினான். வாசலை ஒரு முறை பார்த்தவன் அவளை காணவில்லை என்று கண்டதும் அறைக்குள் அங்கும் இங்கும் நடக்க ஆரம்பித்தான். மாடிக்கு வந்த சாதனா அறையின் அருகிலும் வந்துவிட்டாள். கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. அதை திறப்பதா வேண்டாமா? கையை இரண்டு மூன்று முறை கதவில் வைத்து இழுத்து கொண்டாள். இப்படியே எத்தனை நேரம்தான் அவளால் வெளியே நிற்க முடியும்? மெதுவாக கதவை திறந்து உள்ளே எட்டி பார்த்தாள். அவளுக்கு முதுகை காட்டி நடக்கிறான் கௌரி. நடுங்கியபடியே அறைக்குள் அடி எடுத்து வைத்தாள். இன்று வரை எந்த ஒரு மனிதனையும் கண்டு அவள் இப்படி பயந்ததில்லை. கௌரி தவறானவனாக இருந்திருந்தால் அவனை பார்த்தும் பயந்திருக்க மாட்டாள். ஆனால் மிகவும் கண்ணியமான ஒருவனாக அல்லவா இருக்கிறான். பயந்துதானே ஆக வேண்டும். அதுவும் அவள் தவறு செய்திருக்கிறாள். அவனிடமிருந்து ஃபைல்களை திருடுவதற்காகவே கர்ப்பமாக இருப்பதாக கூறி அவனை திருமணம் செய்திருக்கிறாள். அதை அவன் அறிந்தால் தன்னை உயிரோடு வைத்திருப்பானா என்ன? இப்போது வாசலை நோக்கி திரும்புகிறான் கௌரி. வாசலில் நிற்கும் சாதனாவை கண்டவனின் முகம் இன்னும் ஜகஜகவென்று ஜொலிக்கிறது. அவளை நோக்கி அடியெடுத்தான். மூச்சை பிடித்து கொண்டு அவள் நிற்க அவள் அருகில் வந்தவன், நீயும் அகிலாவும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? பிளானா? அப்படி எதுவும் இல்லையே. ஓங்கி ஒரு அறை விட்டான். எதிர்பாராத அடியில் கீழே வீழ்ந்து விட்டாள் சாதனா. அவள் கரத்தை பிடித்து இழுத்து எழுப்பி நிறுத்தியவன், அகிலா அவளுடைய அப்பா அண்ணனுக்கு எதிரா நான் திரட்டி வச்சிருந்த எவிடன்ஸ் எதுவும் ஃபைல்ல இல்ல. படுக்கையை நோக்கி கையை நீட்டி அவன் கூற அவளது விழிகள் படுக்கைக்கு தாவியது. திறந்து கிடக்கும் அந்த இரண்டு ஃபைலையும் கண்டவளின் உடல் இன்னும் அதிகமாக நடுங்கியது. அவள் கரத்தை பிடித்திருந்த கௌரி சங்கர் அதை உணர்ந்தான். அவளை கோபமாக பார்த்தவன், அந்த ஃபைல்ல இருந்த எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து அகிலா கிட்ட கொடுத்துட்டியா? அதுக்காக தானே இல்லாத கர்ப்பத்தை சொல்லி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அவளால் பேச முடியவில்லை. என்ன பேசுவாள்? உன்னதான் கேக்குறேன், அந்த எவிடன்ஸ் எல்லாம் எங்க? அதையெல்லாம் அகிலா கிட்ட கொடுத்துட்டியா? இன்னைக்கு காலையில வரைக்கும் அந்த எவிடன்ஸ் எல்லாம் இங்கதான் இருந்தது. அது எங்க? என்கிட்ட பத்திரமா இருக்கு. எங்க? என்னோட பெட்டியில. அவள் கரத்தை அவன் விடுவித்தான். சென்று எடுத்து வைத்த ஆதாரங்களை எடுத்து வந்து அவனிடம் நீட்டினாள். வெடக்கென்று அதை அவள் கையிலிருந்து பறித்தவன், நீ ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் பொண்ணுதானா? இப்படிதான் மூளையை யூஸ் பண்ணாம உன் இஷ்டத்துக்கு யாராவது சொல்றதை கேட்டு பண்ணுவியா? சாரி, அகிலாவை பத்தி நீங்க சொல்ற வரைக்கும் அவ நல்லவன்னு நான் நம்பிட்டு இருந்தேன். நீங்க அவளை பத்தி சொல்றதுக்கு முன்னாடியே இதை நான் எடுத்து வச்சுட்டேன். ஆனா அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இதை அவகிட்ட கொடுக்க வேண்டான்னு தான் முடிவு பண்ணேன். அதுக்குள்ள நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. பேசாத, இனிமே என் கண் முன்னாடி வராத. Out, get out. அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. அவள் அப்படியே திரும்பி அறையிலிருந்து வெளியே வந்து விட்டாள். கதவு படார் என்று சாத்தப்பட்டது. கீழே செல்ல முடியாது. அவனது அம்மாவும் பாட்டியும் கேட்கும் கேள்விகளுக்கு அவளால் என்ன பதில் கூற முடியும்? அவளது கால்கள் அருகில் இருந்த அறையை நோக்கி நடந்தது. பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.